வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே ஷேர் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உயர் விளைச்சலை தந்த நெல் ரகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணியிருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நஷ்டம் தான் அடைஞ்சாங்களே தவிர லாபம் அடையல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபிடி பாத்தீங்கன்னா முந்தைய வருடங்களை காட்டிலும் இந்த வருடம் பாத்தீங்கன்னா விலை பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா தான் வித்துச்சு. அதுக்கு மாறா ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய குண்டு நெல் ரகம் நல்ல விலை போச்சு. அதனால நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழு பயிர் பண்ணல. நிறைய விவசாயிகள் பயிர் பண்ண நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடிய நெல் ரகம். மற்றபடி சன்ன நெல் ரகங்களை நிறைய விவசாயிகள் பயிர் பண்ணியிருந்தாங்க. ஓரளவுக்கு சன்ன நெல் ரகம் பயிர் பண்ண எல்லா விவசாயிக்கும் ஓரளவுக்கு கை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த பிபிடி நெல் ரகம் மட்டும் ரொம்பவே விதை நெல் தேர்வு செய்யும் முறை மற்றும் விவசாயிகள் கவனிக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க விதை நெல் வாங்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப் ஒன் குவாலிட்டி கிரேட் சீடா இருக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டான ஜெர்மினேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கவனிக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லின் வயது பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா தை மாசி மாசத்துல நீங்க நடவு செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்கள், அதாவது நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள விளையும் நெல் ரகங்களை நீங்க நடவு செய்யலாம். நெல் நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பருவத்தை நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை பட்டம்னு சொல்லுவாங்க. நவரை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகமா நீங்க தேர்வு செஞ்சு நடவு செய்யணும். நெல்லின் மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான மகசூல் தர நெற்களா நீங்க தேர்வு செஞ்சு நீங்க நடவு செய்யணும். நெல்லின் நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த பருவத்துக்கு ரொம்பவே முக்கியம். இதுல பருவத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியான புழு தாக்கம் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா அந்த தாக்கத்தை தாங்கி வளரக்கூடிய நெல் ரகத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம வாங்கி பயிர் பண்ணணும். அது மட்டும் இல்லாம விற்பனைக்கு ஏற்ற ஒரு நெல் ரகமா நீங்க தேர்வு செஞ்சு பண்ணணுங்க. சில நெல் ரகங்கள்லாம் விற்பனைக்கு கரெக்டா இருக்காது, சில நெல் ரகங்கள் விற்பனைக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். மூன்றாவதா பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏழு முப்பத்தி ஐந்து சொல்லக்கூடிய நெல் ரகம். இதனோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரை நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நெல்லின் வகை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து குண்டு நெல் ரகத்தை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இட்லிக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அதிகமான மாவு இருக்கும் ஒரு அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குண்டு நெல் அரிசி தாங்க. சோ நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க அதிகப்படியான மகசூலை எதிர்பார்க்கலாங்க. இதனோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் உயரமுடைய ஒரு ரகம்னு கூட சொல்லலாங்க. இது பாத்தீங்கன்னா சம்பா பருவங்கள் தான் நிறைய விவசாயிகள் நடவு செய்வாங்க. சம்பா, நவரை, குருவை இந்த மாதிரி மூன்று பட்டத்திலையும் இதை நடவு செய்யலாங்க. இந்த மூணு பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல இப்போ இந்த சம்பா பட்டத்துல நடவு செஞ்சு அறுத்த விவசாயிகள் நிறைய லாபம் கண்டுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏடிடி முப்பத்தி ஏழுல தான் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்துச்சுங்க. நல்ல ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நடவு முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவும் செய்யலாம், மிஷின் நடவும் செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம். இது மூன்றுத்துக்குமே சிறந்த ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. பருவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பட்டம், நவரை, குருவைன்னு சொல்லக்கூடிய மூன்று பருவத்துல நீங்க பயிர் செய்யலாம். இரண்டாவதா பாத்தீங்கன்னா கோ ஐம்பத்தி ஒண்ணுங்க. கோவை வேளாண்மை கண்டுபிடிச்ச ஒரு நெல் ரகம் தான் இது, கோவை ஐம்பத்தி ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. சோ அதனோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள் இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்க நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கரை நடவு செஞ்சிடலாம். சோ நெல் இது பாத்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்ததுங்க. இது சாப்பாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் இருக்கும். மற்றபடி நீங்க இட்லி கூட இதை பயன்படுத்தலாம். சோ இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். மகசூல் வயசுல நல்ல ஒரு மகசூல் கொடுக்குற ஒரு நெல் ரகங்க. நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையில இருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க கூடுதலான மகசூல் எதிர்பார்க்கலாம். வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூறு சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு நூத்தி இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா நெல்மணிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கதிர்ல இருநூத்தி ஐம்பது முதல் ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். இதனோட விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இது கொஞ்சம் பிரைஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜா தான் போகும். ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் போகுங்க எழுபத்தாறு கிலோ பேக்குக்கு. சோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவு செஞ்சாலும் நல்லா இருக்கும், மிஷின் நடவு செஞ்சாலும் நல்லா இருக்கும், நேரடி நெல் விதைப்புக்கும் நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா எந்த பருவங்கள்ல அதிகப்படியான மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நவரை பட்டத்துல நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி மாசத்துல நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான லாபமும் அதிகப்படியான மகசூலும் எதிர்பார்க்கலாங்க. அந்த பருவத்திற்கு ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவை ஐம்பத்தி ஒண்ணு. முதலாவதா இருக்கிறதுல என்ன ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி சாரம் டிபிஎஸ் அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ரீசன்ட் டைம்ல மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிபிஎஸ் அஞ்சுன்னு சொல்லலாம். சோ இதனோட வயது பாத்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கரா நீங்க நடவு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விதை நெல் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதோட நெல்லின் வகை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து குண்டு நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இட்லிக்கு பயன்படுத்துவாங்க. சோ சாப்பாட்டுக்கு இது பயன்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அரிசி பெருசா இருக்கும். இது மோட்டார் ரகம் வகையை சார்ந்த நெல் ரகங்க. இது பாத்தீங்கன்னா நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுடணும். அது மட்டும் இல்லாம இதோட மகசூல் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டையில இருந்து அறுபது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் தரும். இதோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறு சென்டிமீட்டர்ல இருந்து நூத்தி பத்து சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை உடையதுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு குட்ட ரகம் கூட சொல்லலாம். இந்த குட்ட ரகங்கள்ல இவ்வளவு மகசூல் தர ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பதி சாரம் டிபிஎஸ் அஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவு நடவு செய்யலாம், மிஷின் நடவும் நடவு செய்யலாம், நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். நேரடி நெல் விதைப்புல அதிகப்படியான தூர் வெடிக்க தன்மை பாத்தீங்கன்னா இந்த டிபிஎஸ் அஞ்சுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நடவு செய்யும் பருவங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சம்பா பட்டத்துல நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம், உங்களுக்கு படுக்காது. நவரை பட்டத்துல நீங்க பயிர் பண்ணலாம், குறுவை பட்டத்துல நீங்க நீங்க பயிர் பண்ணலாம். நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு உரம் மேலாண்மை பத்தி உங்களுக்கு டவுட் இருக்கு, அதனோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர்ல இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அந்த வீடியோ பாத்துருங்க. அடுத்து அடுத்தபடியா என்எல்ஆர்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய நெல் ரகம் இருக்குங்க. அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிருக்கு நட்ட உடனே பூச்சி தாக்குதல் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி வராம இருக்கிறதுக்கு பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரங்கள்ல நீங்க இந்த பெட்டிரான்னு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது நாள்ல இருந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் எந்த ஒரு பூச்சிகளும் உங்களை பயிரை பாதிக்காது. சோ அதற்கு பாத்தீங்கன்னா எந்த குருணையை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் ட்ரம் சீடர் முறை. சோ இது பாத்தீங்கன்னா ட்ரம் சீடரை களை மேலாண்மை உர மேலாண்மை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இதற்கு எல்லாத்துக்கான வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நெல் விலை பட்டியலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல நம்ம பேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த போஸ்டா போடுவேன். நீங்க ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே வியூ பண்ணி பார்க்கலாம். அனைத்து விதமான நெட்களும் அனைத்து விதமான மார்க்கெட் நிலவரமும் அதுல போடுவோம். ஸோ வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கூட கேட்கலாம். மறக்காம நீங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல கூட கேட்கலாம். நீங்க எங்க கமெண்ட் பண்ணாலும் சரி, யூடியூப்ல கமெண்ட் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்ல கமெண்ட் பண்ணாலும் சரி, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அதுக்காக தான் நான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரொம்பவே பொறுமை காத்த என் விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. அது மட்டும் இல்லாம இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் எல்லாரும் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. Thank you, bye, tata.